எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நற்செய்தி இயேசுவின் உயிர்ப்பை எடுத்து கூறுகிறது என்பதை விட இயேசுவின் உயிர்ப்புத்தான் நற்செய்தியாக கூறப்படுகிறது. உயிர்ப்பின் மறைபொருளை உணர்ந்து கொள்ள நம்மை அழைக்கின்றன இன்றைய இறைவார்த்தைகள். சாமானிய மனிதராக அலை கடலை பற்றி மட்டுமே அறிந்த பேதுரு அருளுரை ஆற்றும் வல்லமை பெற்றதும், மேலும் சமூக உயர்குடி மக்களுக்கு இயேசுவின் உயிர்ப்பை அறிவித்து இறைவார்த்தையை முன்னிறுத்தி போதித்ததும் உயிர்ப்பின் கடவுள் கொடுத்த வல்லமையே. ஆபிரகாம் லிங்கன் சவப்பெட்டி இரண்டு முறை திறக்கப்பட்டது. காரணம், அந்த சவப்பெட்டி லிங்கனின் உடலை கொன்றிருக்கவில்லை என்ற வதந்திதான் காரணம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில், அதாவது அவரது இறப்பின் பின் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டது. உள்ளே அவரது உடல் இருந்தது. பின்னர் மீண்டும் ஒரு முறை திறக்கப்பட்டது. இதே போன்று மீண்டும் அவரது உடல் இருக்க கண்டு இனி இதை திறக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தனர். ஆனால் இயேசுவின் உடல் கல்லறையில் இல்லை, அவர் உயிர்த்து விட்டார். இந்த உண்மையை மறைக்க பணம் பந்தயமாக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் மூடி மறைக்க பணம் உதவும் என்ற பொய்க்கணக்கு இன்று வேண்டுமானால் சாத்தியமாகலாம். ஆனால் அன்று இந்த பணத்தை வைத்து எந்த பொய்மைக்கும் வரவேற்பு தளம் கட்ட முடியவில்லை. மாறாக உயிர்ப்பு மட்டுமே உன்னத சீடர்களை உருவாக்கியது. இயேசு பணத்திற்காக புகழப்பட்டவர் அல்ல, மாறாக இலட்சியத்திற்காக வரலாறாக வாழ்த்தப்பட்டவர். அடிமைகளை அல்ல, உரிமையுள்ள மக்களை உருவாக்கியவர் இயேசு என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.